SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அழகான ஜெஸ்ஸி மாடு, இளம் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. அப்படி என்ன இளம் மாடு அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு பல் போடாமலே தலைச்சனுக்கு கண்ணின மாடுங்க. இப்போ ரெண்டாம் நீத்துக்கு வெறும் நாலு பல்லுக்கு இருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம முழுவதுமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ரெகுலரான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். முக்கியமான விஷயம், நம்ம சேனலை பொறுத்த அளவில் விவசாயிகள் வீடியோ போடுறாங்க, வியாபாரிகளும் போடுறாங்க. இதுக்கு நடுவில் இடைத்தரகர் யாரும் கிடையாது. உங்கள் மாட்டில் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம்னு ஏமாற வேண்டியது எதுவுமே கிடையாது. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு விவசாய வீட்டு மாடு. பெண்கள் வளர்ப்பு முறையில் இருந்த மாடுங்க. இப்போ அப்படிதான் இருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் ஈத்து சினை மாடா விற்பனைக்காக இருக்கு. நாலு பல்லுல இருக்கு. ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு இன ஒரு வாரம் இருந்து பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அழகான ஒரு ஜெர்சி சினை மாடு, நல்ல முகலட்சணம், வெறும் நாலு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. பல் போடாம தலைச்சனுக்கு கறவை கறந்த மாடு. இவங்க கன்றுல இருந்து இந்த மாட்டை வளர்த்தி ஸோ இப்போ ரெண்டாம் நீத்துக்கு சேல்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு வளமான மாடா விற்பனைக்காக இருக்கு. இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பக்கத்துல எலியார்பட்டி அப்படின்ற கிராமத்துல இருந்து விற்பனைக்காக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து இவங்க கிட்ட மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்க நேர்ல வந்து நம்ம சொல்லக்கூடிய மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் நீங்க செக் பண்ணி எடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. எனக்கு வந்து மேக்சிமம் மாட்டை நேர்ல வந்து எடுத்தா எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருக்கும் அப்படின்றாங்க. நீங்க வண்டி வசதி இருந்தாலும் சரி, இல்லை அவங்களே அவங்க கிராமத்துல யாராச்சும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தந்தாலும் சரிங்க. நீங்க மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேர்ல வந்து இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாலு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல ஊக்கமான மாடு, நல்ல வளமான மாடா இருக்கு. இன்னும் பல்லு பெருக பெருக மாடு இன்னும் நல்லா சைஸ் மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம். அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு விவசாயி வீட்டு மாடாவே விற்பனைக்காக இருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.